நீங்க உதாரணமா இருக்கீங்க தானே அப்ப நீங்க ஊரெல்லாம் சுத்திங்க தங்கத்தை கூட்டிட்டு அது மாதிரி யாரும் யாரோடையும் இருக்கலாம் விரும்பினா கல்யாணம் முடிக்கலாம் இல்ல விட்டுட்டு போகலாம் என்ற மாதிரி எங்களுக்கு இருக்கலாம் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களே நீங்க பாராளுமன்றத்துக்கு சுயேட்சை குழு ஒன்றின் மூலமா தேர்வு செய்யப்பட்டீங்க நீங்க பிரதிநிதித்துவப்படுத்துறது வந்து சவக்கச்சேரி மக்கள் சரி அந்த பிரச்சனையோட அவங்களோட பிரச்சனை அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அதுல இருக்க பெண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்றதை கூட கூட வரையறை கொள்ளுங்க உங்களோட பிரச்சனைகளை பாராளுமன்றத்தை பேச போகல நீங்க வந்து அடிக்கடி சொல்றது தானே இயக்கம் என்றீங்க அன்ப கச்சேரி மக்கள் என்றீங்க ஏட தங்கம் என்றீங்க அது கூட நீங்க வரையறுத்து தேவையில்லாத விஷயங்கள்ல முக்கம் அடிக்க வர வேண்டாம் அதுல வேற இன்றைக்கு ஒரு போஸ்ட் அவர் பாராளுமன்றத்துக்கு பேசினதை பத்தி முஸ்லிம் பெண்கள் யாரும் எந்த குறையும் உங்களோட சொல்லலையா அதுல ஒரு பெரும் அவருக்கு பெண் வந்து தண்ட விருப்பத்துல ரெஜிஸ்டர் கல்யாணம் முடிக்கணும் வாப்படையோ வாப்பாட வாப்படையோ எந்த விதமான அனுமதியும் தேவையில்லாம தண்ட விருப்பத்துல கல்யாணம் முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து இந்த முஸ்லிம் விவகார சட்டத்துல வரணும் என்றது அவர்கிட்ட குறிப்பு பொய்யான வந்து அவர் சட்ட திருத்த விவாதமும் நடைபெற்றது அப்ப பேசப்போகலா இருக்கிற விஷயத்துல பதினெட்டு வயது திருமண வயசு வந்து சட்டத்தில் இருக்கிற மாதிரி பதினெட்டு வயது ஆக்க வேண்டும் என்ற அதுக்கு சொல்றாரு முஸ்லிம்கள் வந்து தனித்துவமானவர்கள் ஆனவர்கள் அவர்களது நடத்தை தனித்துவமானது அவங்க வந்து

விலையான ஒரு கருத்தை வந்து அவர் முடிச்சிருக்கிறார் முஸ்லீம் திருமண விவாக விவாகரத்து சட்டத்துல வந்து உருவாக்கப்பட்டிருக்கு நீங்க நினைக்கிறோம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டு சென்று மிஸ்கி உங்கள கேஸ் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது திருத்தம் தான் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆண்டு முஸ்லீம் விவாக விவகாரத்து சட்டம் பாராளுமன்ற பெரிய ஒரு அற்புதமான ஒன்று நிகழ்ந்துச்சு அதை பாராட்டியா ஆகணும் பாராளுமன்ற தக்க உணர்ச்சி வசப்பட்ட இருந்து தெரியாத விஷயங்கள் பேசவானும் என்று ஒரு வார்த்தை விட்டார் அது வந்து சந்தோஷமான விஷயம் எதுக்கெடுத்தாலும் என்ன நடந்தாலும் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது எந்த பிரச்சனை வந்தாலும் எடுக்கிற ஒரு ஆயுதம் வந்து இந்த முஸ்லீம் விவாக விவகாரத்தை சட்டம் அதாவது பெண் சிறுமியர்கள் வந்து பாடசாலை வந்து கட்பம் நூத்தி அறுபத்தி மூணு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருநூத்தி பதிமூணு பேரும் வந்து யங் பிரெக்னட் மதர்ஸா வந்திருக்கிறாங்க விஷயத்த பேசக்கூடாது அதை பத்தி பேசணும் அது சம்பந்தமான முழு அறிவு முழு அது அறிக்கையோட பேசணும் சர்வதேச பெண்கள் தினம் பிளஸ் முஸ்லிம் விவாக விவகாரத்து சட்டம் இது சம்பந்தமான விஷயம் தான் எஸ் இன்றைக்கு டாக் ஆஃப் த டவுனா இன்றைக்கு இருக்கிற விஷயம் இது தான் எல்லாருக்கும் தெரியும் மார்ச் எட்டாம் திகதி சர்வதேச பெண்கள் தினம் இதை செலிப்ரேட் பண்ணுற விட முகமாக உலகளாவிய ரீதியிலும் சரி இலங்கையிலும் சரி பல நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டு பல பரிசுகள் பல போற்றுதல்கள் கௌரவங்கள் எல்லாம் பெண்களுக்கு வழங்கப்படுது அந்த அடிப்படையில் இலங்கை பாராளுமன்றத்தில் பெண் உறுப்பினர்கள் அதிகமாக இருக்கிறதால பெண்கள் ஸ்பெஷல் என்ற மாதிரி ஒரு நேரம் ஒதுக்கப்பட்டு அவங்களை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கும் அவங்கள பாராட்டுறதுக்கும் அவங்களுக்கு தேங்க்ஸ் பண்ணுறதுக்கும் வாழ்த்துறதுக்குமான நேரம் ஒதுக்கப்பட்டு நடைபெற்று கொண்டு இருந்துச்சு அதே மாதிரி முஸ்லீம் விவாக விவகாரத்து சட்ட திருத்தம் தொடர்பான விவாதமும் நடைபெற்றது அந்த விவாதத்தில் வந்து முஸ்லீம் விவாக விவகாரத்து சட்டம் தொடர்பான பிழையான சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது அதிலும் குறிப்பாக டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களால் பேசப்பட்ட சில விஷயங்கள் வந்து பச்சை பிழையான பொய்யான கருத்துக்களை வந்து அவர் பப்ளிக்கு சொல்றதோடு அது ஹன்சாட்ல ரிப்போர்ட் பண்ணுறதுக்கும் அவர் நடந்து கொண்டிருக்கின்றார் ரைட் பார்த்தோம் என்று சொன்னால் ஜனாதிபதி சட்டத்தரணி பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசர் முஸ்தபாவும் இது சம்பந்தமா கருத்தோடு தெரிவிச்சிருந்தார் அவர் வந்து கருத்து தெரிவிக்கிற நேரம் urgent ரிஃபார்ம் நீடட் அதாவது அவசரமாக செய்ய வேண்டிய திருத்தங்கள் என்ற அடிப்படையில் சில கருத்துக்கள் அவர் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு அதில் வந்து முக்கியமாக அதாவது இப்போ பேசு பொருளாக இருக்கிற விஷயத்தில் பதினெட்டு வயசு திருமண வயசை வந்து சட்டத்தில் இருக்கிற மாதிரி பதினெட்டு வயசு ஆக்க வேண்டும் என்றதோட அதுக்கு ஒரு ப்ரொவைஸோ வந்து கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என்றதையும் அவர் வலியுறுத்தி இருந்தார் அதோடு சேர்த்து பெண்கள் வந்து தனது விருப்பத்தை வந்து தெரிவிக்கும் முகமாக மெரிட் சர்டிஃபிகேட்டில் வந்து கையொப்பம் இட வேண்டும் என்றதையும் அடுத்தது வந்து காசி சிஸ்டம் காசி கோட்ருன்றது எங்களுக்கு தேவை என்னென்னு கேட்டால் இது எங்களோட பர்சனல் லோ எங்களோட அடையாளம் இது எங்களுக்கு தேவை என்றதோட பெண் காதி நீதிபதிகள் தொடர்பாகவும் காதி சிஸ்டத்தை அப்கிரேட் பண்ணுறது தொடர்பாகவும் பல விடயங்களை அவர் பேசி இருந்தார் ஓகே அதை குறிக்கோள் காட்டி டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வந்து அவருடைய அவருக்கு வழங்கப்பட்ட நேரத்தில் வந்து அவர் வந்து சில விஷயங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி இருந்தார் அவர் பாயிண்ட் அவுட் பண்ணின விஷயத்தில் வந்து சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியும் என்னன்னு கேட்டால் அவர் சொல்றாரு முஸ்லீம்கள் வந்து தனித்துவமானவர்கள் அவர்களது நடத்தை தனித்துவமானது அவங்க வந்து எல்லா சமூகத்தை விடையும் வித்தியாசமாக தான் நடப்பாங்க எஸ் கரெக்ட் நீங்கள் சொன்ன விஷயம் கரெக்ட் அதனால தான் எங்களுக்கெண்டு எங்களுக்கு ஒரு பர்சனல் லா இருக்குது அது தனித்துவமான பர்சனல் லா அப்போ அதில் வந்து கையடிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை ரைட் அப்போ அவர் சொன்ன கருத்துக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு வயசு சாரி பன்னிரெண்டு வயசு அதுக்கு குறைவான பிள்ளையை வந்து கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க என்ற விஷயத்த வந்து சொல்கிறாரு அது வந்து இவர் மேற்கோள் காட்டி பேசுறது எது யூஎன்டிபிடர் ரிப்போர்ட்டர் யூஎன்டிபிடர் ரிப்போர்ட்டை மேற்கோள் காட்டி டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் வந்து பிள்ளையான கருத்துக்களை வந்து முன்வைக்கிறார் ரைட் பன்னிரெண்டு வயது பன்னிரெண்டு வயதுக்கு குறைவான பிள்ளைகள் வந்து திருமணம் முடிக்கப்படுது என்றதை வந்து அவர் சொல்றாரு அடுத்து வந்து எந்த விதமான பேசிக் நாலேஜும் இல்லாம ரைட் எந்த விதமான ஒரு பேசிக் அடிப்படை அறிவு ஒரு சொட்டும் இல்லாம இந்த முஸ்லிம் விவாகரத்து சம்பந்தமா தலாக் சம்பந்தமாகவும் பசு சம்பந்தமாகவும் பிழையான ஒரு கருத்தை வந்து அவர் முன் வச்சிருக்கிறார் ரைட் அது மட்டும் இல்லாமல் பெண் வந்து தண்ட விருப்பத்தில் ரெஜிஸ்டர் கல்யாணம் முடிக்கணுமா வாப்படையோ வாப்பாட வாப்படையோ எந்த விதமான அனுமதியும் தேவையில்லாம தண்ட விருப்பத்தில் கல்யாணம் முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து இந்த முஸ்லீம் விவாகவார்த்து சட்டத்தில் வரணும் என்றது அவர்கிட்ட குறிப்பு டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களே நீங்கள் பாராளுமன்றத்துக்கு சுயேட்சை குழு ஒன்றின் மூலமாக தெரிவு செய்யப்பட்டீங்க நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துறது வந்து சவ கச்சேரி மக்களை சரி அந்த பிரச்சனையோடு அவங்களோட பிரச்சனை அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அதில் இருக்கிற பெண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கி என்றதோட உங்களோட வரையறைச்சு கொள்ளுங்கள் உங்களோட பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் பேசப்போக்குள்ள நீங்கள் வந்து அடிக்கடி சொல்கிறது தானே இயக்கம் என்றீங்க அடுத்தது ஏட தலைவன் என்றீங்க ஏண்ட சவ கச்சேரி மக்கள் என்றீங்க தங்கம் தங்கம்ன்றீங்க அதோடு நீங்கள் வரையறுத்துக்கோங்க தேவையில்லாத விஷயங்களில் மூக்க முக்க நுழைக்க வரவேண்டாம் என்னடி கேட்டால் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது யூஎன்டிஇபியிட ரிப்போர்ட்டை இல்லை நாங்கள் ஃபாலோ பண்ணுறது அல் குர்ஆன் அல் ஹதீஸ் அதில் தெளிவாக எங்களுக்கு திருமணம் வேண்டா என்ன வழி என்றா என்ன விவாகரத்து ஏண்டா என்ன பெண்ணின் சம்மதம் என்றா என்ன என்றதெல்லாம் எங்களுக்கு தெளிவாக இருக்குது அந்த தெளிவான விஷயங்கள் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முஸ்லீம் திருமண விவாக விவாகரத்து சட்டத்தில் வந்து உள்வாங்கப்பட்டிருக்குது நீங்க நினைக்க வாரம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டு சென்று மிஸ்கின் உமட கேஸ்ல அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுல உருவாக்கப்பட்டது திருத்தம் தான் அமெண்ட்மெண்ட்ஸும் அந்த ரீப்ளேஸ் பண்ணப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முஸ்லீம் விவாக விவாகத்து சட்டம் சரியா இப்ப நீங்க சொல்றதை பார்த்து குடும்ப கட்டமைப்பு இல்லாம யாரும் யாரோடையும் இருக்கலாம் இப்போ நீங்க உதாரணமா இருக்கிறீங்க தானே அப்ப நீங்க ஊரெல்லாம் சுத்துறீங்க தங்கத்தை கூட்டிட்டு அது மாதிரி யாரும் யாரோடையும் இருக்கலாம் விரும்பினா கல்யாணம் முடிக்கலாம் இல்லாட்டி விட்டுட்டு போகலாம் என்ற மாதிரி எங்களுக்கு இருக்கீங்களா அதில் வேற இன்றைக்கு ஒரு போஸ்ட் அவர் பாராளுமன்றத்துல பேசினதை பத்தி முஸ்லிம் பெண்கள் யாரும் எந்த குறையும் இவ்வளவு நேரம் சொல்ல இல்லையா அதுல ஒரு பெருமை அவருக்கு இப்ப இப்படித்தானே தெளிவான மனுஷர்கள் பேசினா எஸ் இவங்களுக்கு சொன்னா விளங்கும் ரைட் ஓகே என்றதெல்லாம் இருக்கும் அப்னார்மலான ஆக்கள் மென்டலா ஸ்டேபிள் இல்லாத ஆக்கள் பேசுற கதையை பொதுவாக நாங்கள் கணக்கெடுக்கிறது இல்லை தான் ஆனால் எங்களுக்கு என்ற ஒரு டியூட்டி இருக்குது இது ராங்குன்ட்டு உங்களுக்கு சொல்கிறதுக்கு ரைட் அதை வந்து இது பண்ணிக்கோங்க என்னு கேட்டால் பாராளுமன்றத்தில் நீங்கள் பேச பேசப்போகளை பெரிய ஒரு அற்புதம் ஒன்று நிகழ்ந்துச்சு அதை வந்து பாராட்டியே ஆகணும் என்னென்னு கேட்டால் முன்னீர் முலாஃபர் பாராளுமன்ற ஒரு உணர் பிரதி அமைச்சராக டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு எழும்பி தெரியாத விஷயங்களை என்று ஒரு வார்த்தை விட்டார் அது வந்து சந்தோஷமான விஷயம் அப்ரிஷியேட் பண்ணப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால் எதுக்குமே வாய் திறக்காதாக்கல் ஆக்கள் இதுக்கு அந்த உணர்ச்சி வசப்பட்டு அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க அடுத்த ஸ்டெப் அவங்க எடுக்கல ஏனென்னு கேட்டா மேல மேலிடத்திலிருந்து ஆர்டர் வரல தானே மத்தது பேசுறதுக்கு அதனால உணர்ச்சி வசத்துல வந்து அவருக்கு அந்த வார்த்தை வந்துட்டு ஆனாலும் அதை நான் பாராட்டுறேன் எதிர்காலத்திலையும் இப்படியான விஷயங்கள்ல நீங்க வந்து பேசணும் என்றது முனிர் முலோஃபர் மௌலவியிடம் என்ற தாழ்மையான வேண்டுகோள் ரைட் இப்போ இத வந்து ஃபைசர் முஸ்தபாட ஸ்பீச்சை மேற்கோள் காட்டி டாக்டர் அர்ச்சுனாரா வந்து பேசுகிறாரு இது ரெண்டு முடிஞ்ச உடனே சரோஜா பால்ராஜ் அமைச்சர் மகளிர் விவகாரம் அமைச்சர் என்ன செய்கிறாங்க பேசுகிறாங்க எஸ் நாங்கள் இதை செய்வோம் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் அதெல்லாம் செய்வோம் அதுக்காகத்தான் நாங்கள் மல்டி செக்டோரியல் கமிட்டி ஒன்று உருவாக்க போகிறோம் இந்த கமிட்டி மூலமாக நாங்கள் வந்து செய்வோம் அப்படி மல்டி செக்டோரியல் கமிட்டி என்னத்துக்கு நாங்க வந்து முஸ்லீம்கள் அப்போ முஸ்லீம்கள்டு பிரச்சனைய பார்க்கறேன்னு சொன்னா முஸ்லீம் சம்பந்தப்பட்ட ஆக்கள் தான் இருக்க வேண்டுமே தவிர அங்க வந்து மல்டி மல்டிசெக்டோரியல் எல்லா பிரதிநிதிகளையும் கொண்டு வந்து அச்சாராக்க வேண்டிய தேவை ஒன்று இல்லை இது சம்பந்தமா டிஸ்கஸ் பண்றதுக்கு இலங்கை முஸ்லீம்கள் பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு அகில இலங்கை ஜமியத்துள்ள மாதிரி முஸ்லீம் சிவில் சொசைட்டிஸ் இருக்குது இப்போ முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள்னு எடுக்கல எடுக்கிட்ட வாய்த்து இருக்கிறாங்க இல்லையே அப்போ மக்கள்கிட்ட பிரச்சனையை பேசுறதுக்கான சிவில் சொசைட்டி சிரிக்குது இவங்க போகுது அப்போ மல்ட்டி இனி மல்டி செக்டோரியல் கமிட்டி என்று வார நேரம் ஏனைய இதை இன மக்கள் எல்லாம் கொண்டு வந்து அதுலுக்கு போட்டு எங்கட முஸ்லீம் தனித்துவமான பர்சனல்லா வந்து ஆக்குறதுக்கு தயவு செஞ்சு முயற்சிக்க வேணாம் ரைட் எங்கட முஸ்லீம் கம்யூனிட்டியோடு பேசி அவன் அதில் ஒரு திருத்தத்துக்கு தெளிவோண்டு காண்டா நல்லா இருக்கும் என்றது என்ற தாழ்மையான வேண்டுகோள் அடுத்தது வந்து நாங்கள் வந்து பார்க்க போக்குல முஸ்லிம் சமூகத்துல மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் இருக்குது பெண்களுக்கு எல்லா பிரச்சனையும் இருக்குது என்ற மாதிரி ஒரு பிம்பம் ஒன்று வந்து கொண்டிருக்குது ஆனால் பிபிசி ஆய்வு கட்டுரை அண்மையில் வெளியிட்டிருந்தது சிறுவர் அதாவது பெண் சிறுமியர்கள் வந்து பாடசாலை சிறுமியர் வந்து கற்பம் தரிச்சிருக்கிறாங்க ப்ரெக்னன்ட் மதர்ஸாக இருக்கிறாங்க அப்போ யங் ப்ரெக்னன்ட் மதர்ஸ் என்று பார்க்குற நேரம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நூற்றி அறுபத்தி மூணு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் மணிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி அறுபத்தி மூணு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருநூத்தி பதிமூணு பேரும் வந்து யங் ப்ரெக்னண்ட் மதர்ஸாக வந்திருக்கிறாங்க இது வந்து நான் சொல்லலை பிபிசி ஆய்வு கட்டுரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பத்து வயசுக்கு குறைந்த ஒரு சிறுமியும் வந்து தாயாகி இருக்கிறாங்க என்றது வந்து அதிர்ச்சியான தகவல் தயவு செஞ்சு அமைச்சர் சரோஜா பொல்ராஜ் அவர்களே இதுல பாருங்க முஸ்லீம்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரைட் இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குதானே இது வந்து போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக விசாரணை கமி அமைப்பிட வந்து அறிக்கை ரிப்போர்ட் இதைத்தான் பிபிசி மேற்கோள் காட்டி பேசி இருக்குது இதுல கொஞ்சம் பாருங்க சிறுவர் வந்து இந்த இதுல வந்து முஸ்லீம் பிள்ளைகள் இருக்குதா இல்லாட்டி வேற யாரும் இருக்கிறாங்களான்னு கொஞ்சம் தேடியும் பாருங்க என்னன்னு கேட்டா எதுக்கு எடுத்தாலும் என்ன நடந்தாலும் நாட்டுல எவ்வளோ பிரச்சனை இருக்குது எந்த பிரச்சனை வந்தாலும் கையில் எடுக்கிற ஒரு ஆயுதம் வந்து இந்த முஸ்லீம் விவாக விவகாரத்து சட்டம் ஆகவே தெரியாத விஷயத்த பேசக்கூடாது அதை பத்தி பேசணும் அது சம்பந்தமான முழு அறிவு முழு அந்த அது அறிக்கையோடு பேசணும் சார் இது வந்து டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களுக்கு நீங்க ஒரு விஷயத்தை பேசுறீங்கன்னு சொன்னா முழு அறிவு அந்த சம்பந்தம் தலாக்கெண்டா என்ன

நாங்களும் திருத்தங்கள் வேண்டும் என்று நிறைய டைம் கேட்குறோம் அந்த திருத்தங்கள் வந்து குர்ஹான் அதீஸுக்கு முரண்படாமல் எங்களோட சமூகத்துக்கு பாதுகா அதாவது எங்களோட உரிமைகளுக்கு பாதுகா பங்கம் இல்லாமல் இருக்கணும் என்றது தான் எங்களோட வேண்டுகோள் ரைட் மகளிர் தினம் என்றால் முஸ்லீம்களை மட்டும்தான் மகளிர்கள் இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் வந்து ரிப்போர்ட்டை அமுல்படுத்தும் அதாவது யுஎன்டிபி ரிப்போர்ட்டின் படித்தான் இந்த திருத்தங்களை செய்யணும் என்று என்ன வேண்டாம் என்னென்னு கேட்டால் யூஎஸ்ஐடால அந்த திருத்தங்கள் அந்த இதுக்கான ஃபண்ட் எல்லாம் நிற்பாட்டிட்டாங்க இவ்வளவு நாள் செஞ்சது போதும் எடுத்த கடமைக்காக வேண்டி செய்யணும் என்று தயவு செஞ்சு நினைக்க வேணாம் யாரும் திருத்தங்கள் வந்து குரான் ஹதீஸுக்கு முரண்படாத திருத்தங்களா இருக்க வேண்டும் என்று கேட்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபர்காத்து